வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடம் அளவீடு பாடத்தில் தரப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, சரியான ஒன்றை தேர்ந்தெடு. இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஆ ஆப்ஷன், அந்த விடை சரி. ஏறு வரிசையில கொடுத்திருக்காங்க, அதாவது மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர். இந்த விடை சரி. இரண்டு, அளவுகோல் அளவிடும் நாடா மற்றும் மீட்டர் அளவுகோல் ஆகியவை கீழ்கண்ட எந்த அளவை அளவிட பயன்படுகின்றன? சரியான விடை நீளம். நீளத்தை அளவிட பயன்படுகின்றன. மூன்று, ஒரு மெட்ரிக் டன் என்பது சரியான விடை பத்து குவிண்டால். நான்கு, கீழ்கண்டவற்றுள் எது நிறையை அளவிடும் கருவி அல்ல? சரியான விடை சுருள் தராசு. சுருள் தராசு என்பது எடையை அளவிட உதவும் கருவி. மற்ற அனைத்தும் நிறையை அளவிட உதவும் கருவிகள். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, டேஷின் அலகு மீட்டர் ஆகும். நீளத்தின் அலகு மீட்டர் ஆகும். இரண்டு, ஒரு கிலோகிராம் அரிசியினை அளவிட டேஷ் தராசு பயன்படுகிறது. ஒரு கிலோகிராம் அரிசியினை அளவிட பொது தராசு பயன்படுகிறது. மூன்று, கிரிக்கெட் பந்தின் தடிமனை அளவிட பயன்படுவது டேஷ் ஆகும். விடை கிரிக்கெட் பந்தின் தடிமனை அளவிட பயன்படுவது வெர்னியர் கருவியாகும். நான்கு, மெல்லிய கம்பியின் ஆரத்தை அளவிட டேஷ் பயன்படுகிறது. மெல்லிய கம்பியின் ஆரத்தை அளவிட திருகு அளவி பயன்படுகிறது. ஐந்து, இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை டேஷ் ஆகும். விடை இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை பத்து மில்லிகிராம் ஆகும். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஒன்று, மின்னோட்டத்தின் SI அலகு கிலோகிராம். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? மின்னோட்டத்தின் SI அலகு ஆம்பியர். இரண்டு, கிலோமீட்டர் என்பது ஒரு SI அலகு முறை. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? மீட்டர் என்பது ஒரு SI அலகு முறை. மூன்று, அன்றாட வாழ்வில் நாம் நிறை என்ற பதத்திற்கு பதிலாக எடை என்ற பதத்தை பயன்படுத்துகிறோம். ஆமாம், இந்த கூற்று சரிதான். நான்கு, இயற்பியல் தராசு பொது தராசை விட துல்லியமானது. இது மில்லிகிராம் அளவிற்கு நிறையை துல்லியமாக அளவிட பயன்படுகிறது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். ஐந்து, ஒரு டிகிரி செல்சியஸ் என்பது ஒரு கெல்வின் இடைவெளியாகும். பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் என்பது இருநூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஒன்று ஐந்து கெல்வின் ஆகும். இது சரி.
ஆறு, வெர்னியர் அளவியின் உதவியால் ஜீரோ புள்ளி ஒன்று மில்லிமீட்டர் அளவிற்கும் திருகு அளவியின் உதவியால் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர் அளவிற்கும் துல்லியமாக அளவிட முடியும். ஆமாம், இது சரிதான். அடுத்தது பொருத்துக. இயற்பியல் அளவு கொடுத்திருக்காங்க ஒரு பக்கத்துல, இன்னொரு பக்கத்துல SI அலகு கொடுத்திருக்காங்க. பொருத்துவோமா? நீளத்தை மீட்டரோடு பொருத்தலாம், நிறையை கிலோகிராமோடு பொருத்தலாம், காலத்தை வினாடியோடு பொருத்தலாம், வெப்பநிலையை கெல்வினோடு பொருத்தலாம். அடுத்தது கருவி கொடுத்திருக்காங்க, அதற்கு நேரா அளவிடப்படும் பொருள் கொடுத்திருக்காங்க. பொருத்துவோமா? திருகு அளவியை நாணயத்தோடு பொருத்தலாம், வெர்னியர் அளவியை கிரிக்கெட் பந்தோடு பொருத்தலாம், சாதாரண தராசை காய்கறிகளோடு பொருத்தலாம், மின்னணு தராசை தங்க நகைகளோடு பொருத்தலாம். அடுத்தது கூற்று மற்றும் காரண வகை வினாக்கள். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கூற்று. ஒரு பையின் நிறை பத்து கிலோகிராம் என்பது அறிவியல் பூர்வமாக சரியான வெளிப்படுத்துதல் ஆகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். அதற்கான காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? அன்றாட வாழ்வில் நாம் நிறை என்ற வார்த்தைக்கு பதிலாக எடை என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆமாம், இந்த காரணமும் சரிதான். அதனாலதான் பையின் நிறையை பத்து கிலோகிராம்னு சொல்றதுக்கு பதிலாக நாம பையின் எடை பத்து கிலோகிராம்னு சொல்றோம். சரியா? ஆக இங்கே எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது சரியான விளக்கம். நிறைன்னு சொல்லணும், ஆனா நிறைன்னு சொல்லாம நாம பொதுவா எடைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்தது இரண்டு கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஜீரோ டிகிரி செல்சியஸ் என்பது இருநூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆறு கெல்வின். நாம் அதை முழு எண்ணாக இருநூற்றி எழுபத்தி மூன்று கெல்வின் என எடுத்துக்கொள்கிறோம். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், செல்சியஸ் அளவை கெல்வின் அளவிற்கு மாற்றும் போது இருநூற்றி எழுபத்தி மூன்றை கூட்டினால் போதுமானது. இந்த காரணமும் சரிதான். எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது சரியான விளக்கம். அடுத்தது மூன்றாவது கேள்வி. கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? இரண்டு வான்பொருட்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஒளியாண்டு என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. ஆமாம், இது சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ஒளியானது தொடர்ந்து ஒரு ஆண்டு செல்லக்கூடிய தொலைவு ஓர் ஒளியாண்டு எனப்படும். இந்த காரணத்துல சின்ன திருத்தம் இருக்கு. எப்படின்னா, ஒளியாண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு ஆகும். இப்படிதான் புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வெற்றிடம் என்ற சொல் விடுபட்டிருக்கு இல்லையா? அப்போ காரணத்தை நாம் தவறு என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. இதனை தேர்ந்தெடுத்து எழுதலாம். அடுத்தது மிக சுருக்கமாக விடையளிக்க. ஒன்று, அளவீடு என்றால் என்ன? முதல் பக்கத்துக்கு வாங்க. இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. முதல் பத்தியிலேயே இருக்கு பாருங்க. ஒரு பொருளின் அளவு மற்றும் எண் மதிப்பை தீர்மானிப்பதே அளவீடு என்று வரையறுக்கப்படுகிறது. இந்த விடையை எழுதுங்க.
அடுத்தது இரண்டாவது கேள்வி, SI அலகு வரையறு. இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க SI அலகு முறைன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிற ஒரு ஐந்து வரிகளை இதற்கான விடையா எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? SI அலகு முறை என்பது பண்டைய அலகு முறைகளை விட நவீனமயமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட அலகு முறையாகும். ஏறக்குறைய உலகில் உள்ள அனைத்து நாடுகளாலும் இம்முறையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆன்சரை எடுத்து எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, SI அலகின் விரிவாக்கம் என்ன? பன்னாட்டு அலகு முறையைத்தான் நாம SI அலகு முறைன்னு சொல்றோம். எப்படி எழுதலாம்? இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் என்பது SI அலகின் விரிவாக்கம். ஆங்கில முறைப்படி இப்படி சொல்றோம். பிரெஞ்சு முறைப்படி இதை எப்படி சொல்லுவாங்கன்னா சிஸ்டம் இன்டர்நேஷனல் டினிட்ஸ் இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா ஆங்கில முறைப்படி இதனை நாம இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ்னு சொல்றோம். அடுத்தது நான்காவது கேள்வி, மீச்சிற்றளவு வரையறு. குட்டியான அளவை தான் மீச்சிற்றளவுன்னு சொல்லுவோம். இதற்கான விடை எங்க இருக்குன்னா ஐந்தாம் பக்கத்துக்கு வாங்க. ஐந்தாம் பக்கத்துல வெர்னியர் அளவி இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அங்க நான்காவது வரியிலிருந்து இதற்கான விடை ஆரம்பமாகுது பாருங்க. சின்ன விடை தான். ஒரு மீட்டர் அளவுகோலினால் அளக்க முடிந்த மிக சிறிய அளவு அதன் மீச்சிற்றளவு எனப்படும். இதனை சரியான விடையாக எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, திருகு அளவியின் புரிக்கோள் பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க திருகு அளவியின் அமைப்பு இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? திருகு அளவின்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்க புரிக்கோள்னு ஒரு பார்ட்ஸ் குறிச்சிருக்காங்க பாருங்க. இதை பத்தி தான் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எப்படி எழுதலாம்னா, திருகு அளவின் அமைப்புல கீழே ஆரம்பிக்கணும். திருகு அளவியில் யூ வடிவ உலோக சட்டம் உள்ளது. இச்சட்டத்தின் ஒரு புறம் உள்ளீடற்ற ஒரு உலோக உருளை பொருத்தப்பட்டுள்ளது. உருளையின் உட்புறம் புரிகள் செதுக்கப்பட்டிருக்கும். புரியினுள் திருகு ஒன்று இயங்குகிறது. உருளையின் மேற்புறத்தில் திருகின் அச்சுக்கு இணையாக மில்லிமீட்டர் அளவுகள் குறிக்கப்பட்ட அளவுகோல் உள்ளது. இது புரிக்கோள் எனப்படும். புரிக்கோளை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதற்கு நாம் இதனை விடையாக எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, இரண்டு மீட்டர் நீளம் கொண்ட ஒரு மெல்லிய கம்பியின் விட்டத்தை உனது கருவி பெட்டியில் இருக்கும் அளவுகோலால் உன்னால் கண்டறிய முடியுமா? நம்ம கருவி பெட்டியில் இருக்கிற அளவுகோலால கண்டறிய முடியாது. எப்படி விடை எழுதலாம்? எனது கருவி பெட்டியில் இருக்கும் அளவுகோலால் மெல்லிய கம்பியின் விட்டத்தை கண்டறிய முடியாது. நான் திருகு அளவியை கொண்டு கம்பியின் விட்டத்தை கண்டறிவேன். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி என்ன? SI அலகுகளை எழுதும் போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகள் யாவை? நான்காம் பக்கம் ஐந்தாம் பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. முதல்ல நான்காம் பக்கத்துக்கு வாங்க. SI அலகுகளை எழுத பின்பற்ற வேண்டிய விதிகளும் மரபுகளும்னு இருக்கா? இந்த பக்கத்துல ஒரு ஐந்து பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்த பக்கத்துல, அதாவது ஐந்தாம் பக்கத்துல ஒரு ஐந்து பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
இது சுருக்கமான விடையளி தான், அதனால பத்து பாயிண்ட்டை எழுதணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நான்கு ஐந்து பாயிண்ட்டை நீங்க எழுதலாம். உங்களுக்கு விருப்பமான நான்கு ஐந்து பாயிண்ட்ஸை எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, நிலையான அலகு முறையின் தேவை என்ன? இரண்டாம் பக்கத்துக்கு வாங்க. இங்க மேல என்ன தரப்பட்டிருக்கு? முந்தைய காலங்களில் வெவ்வேறு அலகு முறைகள் வெவ்வேறு நாட்டு மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்தன. இதை முதல்ல எழுதிடுங்க. அதுக்கப்புறமா அந்த வெவ்வேறு அலகு முறைகள் என்னென்னு எழுதணும் இல்லையா? இங்க மூன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை வரிசைப்படுத்துங்க. அதாவது சிஜிஎஸ், எஃபிஎஸ், எம்கேஎஸ் இதை எழுதிடுங்க. அதுக்கப்புறமா அதுக்கும் கீழேயே இருக்கு பாருங்க. ஆனால் இரண்டாம் உலகப் போரின் முடிவில் உலக அளவிலான அலகு முறைக்கான அவசியம் ஏற்பட்டது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பாரிஸ் நகரில் எடைகள் மற்றும் அளவுகளுக்கான பொது மாநாட்டில் SI அலகு முறையானது உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது. இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா அதுக்கும் கீழே SI அலகு முறையின் தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே ஒரு நான்கு வரிகளை எழுதணும். SI அலகுமுறை என்பது பண்டைய அலகு முறைகளை விட நவீனமயமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட அலகு முறையாகும். ஏறக்குறைய உலகில் உள்ள அனைத்து நாடுகளாலும் இம்முறையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதையும் எழுதிடுங்க. நிலையான அலகுமுறை கொண்டு வரத்துக்கான தேவை என்ன அப்படின்னா, வெவ்வேறு நாட்டில் வெவ்வேறு அலகுமுறைகளை பின்பற்றினாங்க, அதை எழுதணும். அதுக்கப்புறம் அவை என்னென்னு எழுதணும். சிஜிஎஸ், எஃபிஎஸ், எம்கேஎஸ்ன்னு எழுதணும். அதுக்கப்புறம் உலக போரின் முடிவில் வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு அலகுமுறை தேவைப்படுது அப்படிங்கிறத எழுதிட்டு SI அலகுமுறைனா என்ன அப்படிங்கிறதையும் எழுதினா இதற்கான விடை முடிந்தது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக. பத்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க நிறை எடை வேறுபாடு அவங்களே பிரிச்சு அழகா கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது நான்காவது கேள்வி, வெர்னியர் அளவுகோலின் மீச்சிற்றளவை எவ்வாறு கணக்கிடுவாய்? ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. இந்த வெர்னியர் அளவியை பயன்படுத்துதல்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கிற பத்திகளை எழுதிடணும். அதாவது எதிலிருந்து எது வரைக்கும்னா, வெர்னியர் அளவியினை பயன்படுத்தும் போது மீச்சிற்றளவு, அளவிடும் எல்லை மற்றும் சுழிப்பிழையை கண்டறிவதே முதல் படியாகும். இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா மீச்சிற்றளவு அந்த தலைப்பு இருக்கா, கருவியின் மீச்சிற்றளவு முதன்மை கோலின் ஒரு மிக சிறிய பிரிவின் மதிப்பு பை வெர்னியர் கோல் பிரிவுகளின் மொத்த எண்ணிக்கை, இந்த மாதிரி இருக்கா, இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியையும் எழுதணும். பெரும்பாலும் முதன்மை கோல் பிரிவு சென்டிமீட்டரிலும் இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தியை முழுக்க எழுதணும். சரிங்களா? அடுத்தது விரிவாக விடையளி. ஒரு உள்ளீடற்ற தேநீர் குவளையின் தடிமனை எவ்வாறு கண்டறிவாய்? வெர்னியர் கருவியை பயன்படுத்தி கண்டறியலாம். இதற்கான விடையை எப்படி எழுதலாம்? நீங்க பக்கம் முன்னூற்றி இருபத்தி ஒன்றுக்கு வரணும்.
வெர்னியர் அளவி ஒரு கோள வடிவ பொருளின் விட்டத்தை கணக்கிடுதல்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த டைட்டிலுக்கு கீழே பாருங்க, நோக்கம் இருக்கா? அங்க வெர்னியர் அளவியை பயன்படுத்தி கோள வடிவ பொருளின் விட்டம் காணல்னு இருக்கு. கோள வடிவ பொருளின் விட்டம் காணல்னு எழுதாம தேநீர் குவளையின் தடிமனை அறிதல் இந்த மாதிரி எழுதிடணும். எங்கெல்லாம் கோள வடிவ பொருள் இருக்கோ அங்கெல்லாம் நீங்க தேநீர் குவளைன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருள்களையும் அதே மாதிரி எழுதுங்க. அந்த கோள வடிவ பொருளை எடுத்துருங்க, அதுக்கு பதிலாக தேநீர் குவளைன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சூத்திரம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை அப்படியே எழுதுங்க. கோள வடிவ பொருளின் விட்டம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் எழுதுங்க. அதற்கான விளக்கத்தையும் எழுதுங்க. அதுக்கப்புறம் செய்முறைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, செய்முறையில சில பாயிண்ட்ஸை நாம சேர்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட குவளையின் தடிமன் கேட்குறாங்க. அப்போ வெளிவிட்டம் எடுக்கணும், உள்விட்டம் எடுக்கணும். வெளிவிட்டத்திலிருந்து உள்விட்டத்தை நாம கழிக்கணும். கழிச்சிட்ட பிற்பாடு அந்த விட்டமானது ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கிற தடிமனை காட்டும். குவளையில ரெண்டு பக்கத்துலேயும் அதற்கான வித்து தடிமன் எவ்வளோ இருக்கோ அதை காட்டும். நமக்கு ஒரு தடிமன் தான் தேவை இல்லையா? அப்போ கிடைத்த விடையை நாம இரண்டால வகுக்கணும். வகுத்துட்ட பிற்பாடு எது கிடைக்குதோ அதுதான் அந்த குவளையின் தடிமன். அதற்கு செய்முறையை வந்து நான் கொடுக்குற ஃபார்மெட்ல எழுத ஆரம்பிங்க, சரிங்களா? முதல் பாயிண்டா என்ன எழுதலாம்? வெர்னியர் அளவியின் மீச்சிற்றளவை கண்டறிதல். ரெண்டாவது பாயிண்டா வெர்னியர் அளவியின் சுழித்திருத்தம் கண்டறிதல். மூன்றாவது பாயிண்ட் கொடுக்கப்பட்ட பொருளினை இரு கீழ்த்தாடைகளுக்கு இடையே உறுதியாக பற்றியிருக்கும்படி வைக்கவும். நான்கு, முதன்மை கோல் அளவினையும் வெர்னியர் ஒன்றிணைப்பு அளவினையும் குறிக்கவும். இதுவே குவளையின் வெளிப்புற விட்டமாகும். ஐந்து, கொடுக்கப்பட்ட பொருளினை மேல்தாடைகளுக்கு இடையே உறுதியாக பற்றியிருக்கும்படி வைக்கவும். ஆறு, மறுபடியும் முதன்மை கோல் அளவினையும் வெர்னியர் ஒன்றிப்பு அளவினையும் குறிக்கவும். இதுவே குவளையின் உட்புற விட்டமாகும். அடுத்தது ஏழாவது பாயிண்ட், பிறகு வெளிவிட்டத்திலிருந்து உள்விட்டத்தை கழிக்க வேண்டும். கிடைத்த எண்ணை இரண்டால் வகுக்க வேண்டும். வகுத்த பிறகு கிடைக்கும் எண்ணானது தேநீர் குவளையின் தடிமனாகும். அடுத்தது எட்டாவது பாயிண்ட், பொருளினை வெவ்வேறு பகுதிகளில் வைத்து சோதனையை மீண்டும் செய்து அளவினை குறிக்க வேண்டும். அதுக்கப்புறமா அதுக்கு கீழே சூத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கும் கீழே அட்டவணை தரப்பட்டிருக்கு. இந்த ஃபார்மட்டை நீங்க அப்படியே எடுத்து எழுதினால் போதுமானது, சரிங்களா? அடுத்தது இரண்டாவது விரிவான விடையளி, ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமனை எவ்வாறு கணக்கிடுவாய்? இதற்கான விடை எங்க இருக்குன்னா முன்னூற்றி இருபத்தி இரண்டாவது பக்கத்துல இருக்கு. அதாவது இப்ப பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்த பக்கத்திலேயே இருக்கு. அங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, திருகு அளவி ஒரு இரும்பு ஆணியின் தடிமனை கணக்கிடுதல், இந்த மாதிரி டைட்டில் இருக்கா? நம்ம கிட்ட இரும்பு ஆணியை பத்தி கேட்கல, ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமனை கேட்டிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி நீங்க வார்த்தைகளை மாற்ற வேண்டும். நோக்கம்னு எழுதிட்டு கொடுக்கப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமனை காணல் இந்த மாதிரி எழுதிடுங்க. தேவையான பொருட்கள் திருகு அளவி மற்றும் இரும்பு ஆணின்னு இருக்கா, இரும்பு ஆணியை எடுத்துருங்க, அதுக்கு பதிலாக ஒரு ரூபாய் நாணயம் இப்படி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்கிறத அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான்.
மாணவர்களே, இன்று நாம் அளவீடு பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.